Welcome to S K real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துலேருந்துங்க ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு வடவள்ளி பக்கத்தில் பத்மாவதி நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நகருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மார்க்கெட் ரேட்லேயே இல்லாத விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமி கொடுக்குறோங்க. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து சென்ட் பாஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு போயிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு சென்ட்டு அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி சைட் ரோடு, அந்த ரோட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு சென்ட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு போகிற இடத்துல அர்ஜென்ட் சேலுக்கோசரம் கொடுக்குறாங்க. ஒரு சென்ட்டோட விலை அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் நாற்பத்தோரு சென்ட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பாரதியார் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க வடவள்ளிங்க, அதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் வருதுங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா Palakkad to Ooty national highway வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியே தான் போகுது. அப்போல்லாம் வரும்போது இதோட மார்க்கெட் ரேட்டெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆயிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு சைனுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் கையெழுத்து போடுவாங்க. உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. லீகல் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பார்த்து வச்சுருக்கிறாங்க. கோயம்புத்தூருக்குள்ளே இந்த ரேட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக இடமே வாங்க முடியாது. கண்டிப்பாக ஒரு லேண்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. உங்களுக்கு அஞ்சரை லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைச்சி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து கேரண்டியாக முடிச்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு சுற்றிலுமே பக்கத்தில் எல்லாமே நிறைய வீடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் ஹைவேலாம் வந்துன்னா வந்து ஒரு கமர்ஷியல் பண்ணுறதுக்குள்ள ஒரு அருமையான இடங்க. மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாவே தெரியும், சுற்றியுமே மலைங்க. நல்ல ஒரு வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. ஆளுக்கு ஒரு இருபது சென்ட் வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான லேண்டுங்க. மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.